கண்ணி நார்முடிச்சேரல், பொறையன் போன்ற சேர மன்னர்கள் பெயர் சுட்டி தரப்படுகின்றனர். ஆலங்கானத்து போர், வெள்ளிப்பரந்தலை போல் என்பனவும் சுட்டப்படுகின்றன. இப்புறச்செய்திகள் சுட்டும் வள்ளல்களாகவும் குறுநில மன்னர்களாகவும் அஞ்சி, பேகன், ஓரி, பாரி, எழினி, நள்ளி, ஆயண்டிரன், நன்னன், பிட்டன், எவ்வி, முடியன், வாணன், பண்ணன், பன்னி, ஆவி, பழையன் போன்றோர் அமைகின்றனர். ஊர்களாக சுட்டப்படுபவை வஞ்சி, உறந்தை, புகார், ஆற்காடு, கொற்கை, கூடல், முசிறி, தொண்டி, மரந்தை, கழுமலம், குடவாயில், மருங்கூர்பட்டினம், காண்டவாயில், கொன்கானம், பொறையாறு, இருப்பை, காமூர், வியலூர், குழுமூர், செல்லூர், மாங்காடு, கழார், புறந்தை, வேம்பி, வேளிர்குன்றூர் போன்ற ஊர்கள் பெறப்படுகின்றன. இந்த பாடல்கள் மூலமாக பெறப்படுகின்ற சிறப்பு செய்திகள் என்று பார்க்கும்போது அன்னி மிஞிலி என்ற பெண் தந்தை சாவுக்காக பழி வாங்குதல், அன்னி என்பான் புன்னை மரம் வெட்டப்படுதல், கோசர் மொழி தவறாமை, நன்னன் பெண் கொலை புரிதல், ஆய் எயினன் என்பான் புள்ளினங்களோடு கொண்ட பற்று, ஆதிமந்தி ஆட்டனத்தி மருதி காவிரி கொண்டு செல்லுதல் அந்த கதை, வெள்ளி வீதி காதலனை தேடிச் செல்லுதல், ஒருமுலை இழந்த திருமாவுண்ணி பொய்சாட்சி சொன்னவன் தலையில் நீர் பெய்தல், பாரியில் பரம்பு மலை முற்றுகையின் போது புள்ளினம் உணவு கொண்டு வருதல், பாரி சுனை நீரின் உண்மை, நன்னன் பாரி நகரில் செல்வம் பாதுகாக்கப்படுதல், சோழர் குடவாயிலில் செல்வத்தை பாதுகாத்தல், சோழர் உறந்தை நாளவையில் அறம் தவறாமை, பூதம் கொண்டு வந்த வேங்கை மரம், கொல்லிமலையில் அமைந்த பாவை அதன் அழகு, அழியாத்தன்மை, அதனுடைய வருத்தும் தன்மை போன்றவை குறிப்பிடப்படுகின்றன. தமிழ்நாட்டு எல்லையை கடந்து பாடலி, இமயச் செவ்வரை, நந்தன் வெறுக்கை, கங்கையாறு, கங்கையாற்றில் ஒளித்து வைத்த செல்வம், மோரியர் தேருக்கு வழி உண்டு பண்ணுதல் போன்றவை அமைகின்றன. இப்ப நம்முடைய அகப்பாடல்ல எப்படி இந்த புறச்செய்திகள் பொருத்திக் கொள்ளப்படுகின்றன என்று நாம் பார்க்கும்போது அதுல நான்கு நிலைகள் அமைகின்றன. ஒன்று பின்னணியில் அமைதல், இரண்டாவது பாத்திர வர்ணனையில் பொருந்துதல், அகமரபு கூறுகளில் பொருந்துதல், உணர்வு கருத்து வெளியீடு என்பவற்றில் பொருந்துதல் என்று நான்கு நிலையில பார்க்கலாம். இப்ப முக்கியமா தலைவன் கடந்து சென்ற காட்டு பாதையை யாராவது ஒருவருக்குரிய நிலமாக கூறுதல் ஒரு முறை. இது பெரும்பாலும் புள்ளி என்பவனுடைய வேங்கடத்தை கடந்து சென்றல் என்று கூறுவது அமைகிறது. இது போல பிற இடங்களும் சில இடங்களில் சுட்டப்படுகின்றன. பிறகு தலைவன் தலைவி சந்திப்பிடமாக ஒரு இடத்தை காணுதல், அது பொற்றேர் செழியன் கூடலாங்கின் ஒருமை செப்பிய அருமை, இது போல சில காணப்படுகின்றன. பிறகு தலைவியின் ஊர், தலைவியினுடைய தாய் வீட்டுக்கு உவமையாக ஒரு நகரத்தை கூறுதல், தலைவியின் நாடாக ஒரு இடத்தை கூறுதல் என்றெல்லாம் அமைகின்றன. முக்கியமா தலைவியின் ஊர்னா ஊரோ நன்றுமின் மரந்தை அப்படி வருது. அப்புறம் தலைவியினுடைய தாய் வீட்டுக்கு நன்னன் பாடி என்ன கடியுடை வியநகர், சோழர் கெடநடு நல்லிசை உறந்தை என்ன நிதியுடை நல்நகர், இப்படியெல்லாம் அந்த தலைவியுடைய வீட்டை சிறப்பிக்கும் போது உறையூர், அப்புறம் நன்னனுடைய பாழி நகரம் போன்ற ஊர்களை கூறி சிறப்பிக்கின்ற பாங்கு அமைகின்றது. அதே போல சுர வர்ணனையிலும் தலைவனுடைய நாட்டு வர்ணனையிலும் மழை வர்ணனையிலும் கூட இது போன்ற புறச்செய்திகளை பொருத்திக் கொள்ளுதல் அமைகின்றது. முக்கியமா இந்த இடத்துல ஒலிப்படிமத்திற்கு இந்த புலவர்கள் மிகுதியான இடம் அளித்திருக்கின்றார்கள். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, அந்த தலைவியும் தலைவியும் உடன்போக்கில் கடந்து செல்லும் சுரத்தை வர்ணிக்கும் போது அங்கு வாகையின் வெண்ணெற்றுக்கள் காற்றில் அசைந்து ஒலிக்கின்றன. அந்த காட்சிக்கு ஆரியர் கயிற்றின் மீது ஆடும் ஆட்டத்திற்கு ஒலிக்கும் பறையோசை உவமையாக தரப்படுகின்றது. அதே போல மழை மேகத்தின் திரட்சியை வர்ணிக்கும் காரிக்கண்ணனார் அதுக்கு உவமை சொல்லும் போது இரவலர்கள் வருவார்கள் என்று அவர்களுக்கு கொடுப்பதற்காக ஆய் அண்டிரன் தொகுத்து வைத்திருக்கின்ற யானை கூட்டங்களைப் போல மழை கூட்டங்கள் அமைந்தன அல்லது மேக கூட்டங்கள் அமைந்தன என்று கூறுகின்றார். அதே போல ஔவையார் மழை பொழியும் காட்சியை விளக்கும் போது நெடுமான் அஞ்சி ஈர நெஞ்சமுடு தேர் வீசி இருக்க, எப்படி அஞ்சி வந்து தன்னை தேடி வருகிறவர்களுக்கு தேர்களை வீசுகின்றானோ அது போல இந்த மழை பொழிகின்ற நிலை, அந்த அளவுக்கு மிகுதியாக மழை பொழிகின்றது என்று வர்ணிக்கின்றார். இது போல நிலைகள் அமைகின்றன. அடுத்தது பாத்திர வர்ணனையில் நாம் பார்க்கும்போது அதுல வந்து தலைவிக்கும் உவமைகள் தரப்படுகின்றன, பரத்தைக்கும் உவமைகள் தரப்படுகின்றன. அதுல நான்கு நிலைகளை நாம் பார்க்கிறோம், சாரி மூன்று நிலைகள் பார்க்கிறோம். ஒன்று வந்து ஒரு ஊரோடு தலைவியை ஒப்பிடுதல். இப்ப வந்து கடல்களும் மறந்த அன்னையும் வேட்டனை அல்லை, அப்புறம் மருங்கூர் பட்டினத்து அன்னை இவள் என்று வெறும் ஒரு ஊரோடு மட்டும் உவமித்தல். இன்னொன்னு அடுத்தது ஒரு அரசன் அல்லது வள்ளலுடைய ஊர் அல்லது அவனுடைய ஒரு காட்டு பகுதி இவற்றோடு தலைவியை ஒப்பிடுதல் அல்லது தலைவியினுடைய உறுப்புகளை ஒப்பிடுதல். அது அடுத்தது பிரான் இருப்பை அன்னையின் தொல்கவின் வழுதி மருங்கை அன்னையின் ஆறும்பெறல் ஆக, அதனால வழுதிக்குரிய மருங்கைப்பட்டினம் போன்ற என்னுடைய அழகு, இப்படி எல்லாம் சொல்லுகின்ற அமைப்பு அங்கு அமைகின்றது. அடுத்தது ஒரு அரசன் அல்லது வள்ளலது ஊர், கானம், மலை, சுனை இவற்றில் உள்ள பொருள்களோடு ஒப்பிடுதல். அதனால இங்கு பார்க்கும்போது ஒரு அரசன், அதுக்கப்புறம் அவனுடைய ஊர், அப்புறம் அதுல இருக்கிற ஒரு பொருள். இப்ப எடுத்துக்காட்டா வெல்போர் வானவன் கொல்லி மீமிசை நுணங்கமை புரையும் வணங்கிரை பனைத்தோள். அதனால வானவன் அது வந்து சேர மன்னன், அவனுக்குரிய கொல்லிமலையில் இருக்கின்ற அமை என்றால் மூங்கில், அந்த மூங்கிலுக்கு நிகராக அமைகின்ற அது போன்ற அழகை கொண்ட தோள் என்று இது போல நிறைய உவமைகள் வருகின்றது என்று பார்க்கிறோம். அதுல உள்ளூர் நிலையில பார்க்கும்போது தலைவியுடைய நலன் அழிந்து போவதை காட்டுவதற்கும் இந்த வரலாற்று உவமைகள் பயன்படுகின்றன. ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, வானவன் உடற்றிய ஒன்னா தெவர் மன்னையில் போல பெரும்பால் கொண்ட மேனியர். அப்ப சேரன் அவனுடைய பகைவர்களை போரிட்டு அதனால பழுது அடைந்த அந்த பகைவர்களுடைய கோட்டையை போல அழகிழந்து அமைகின்ற தலைவி என்று அமைகின்றது. அதனால இது போன்ற நிலைகள்ல தலைவியோடு தொடர்கின்ற நிலையில அந்த புறச்செய்திகள் பொருத்தப்படுகின்றன பார்க்கிறோம். அடுத்த நிலையை பார்க்கும்போது அகமரபு கூறுகளை பொருத்துதல். புறச்செய்திகளை காப்பு, களவுக்கு ஏற்படும் தடைகள், அலர் என்பவற்றை விளக்கும் போதும் பல்வேறு நிலைகளில் புலவர்கள் இணைக்கின்றனர். இப்ப அன்னகுறிப்பட்ட தலைவனும் செறிப்பு அறிவுறுக்கின்ற தோழியும் தலைவி வந்து எப்படி மிகுதியாக பாதுகாக்கப்படுகின்றாள் என்பதை கூறுவது மரபு. அப்ப அதை விளக்கும் போது அந்த காப்புக்கு ஏதாவது ஒரு பெரிய, இப்ப வந்து நன்னன் உதியன் அருங்கடிப்பாழி தொல்முதிர் வேளிர் ஓம்பினர் வைத்த பொன்னினும் அருமை. அந்த உதியனுடைய பாலி நகரத்துல வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கின்ற பொண்ணுக்கு எவ்வளவு காவல் இருக்கிறதோ அதை விட அதிகமாக பாதுகாக்கப்படுகின்ற தலைவி. அதுபோல சோழர் குடந்தையிலே வைத்திருக்கின்ற அந்த நிதியத்தை பாதுகாப்பதை விட மிக அதிகமாக பாதுகாக்கப்படுகின்ற தலைவி என்றெல்லாம் அதற்கு உவமை கூறுதல் அமைகின்றது. அப்புறம் மிக அழகான பரணருடைய அகநானூற்று பாடல் 122, அதுல களவுக்கு ஏற்படுகின்ற மிகுதியான பலவிதமான தடைகளை கூறி முடிக்கும் போது அதுக்கு சொல்லும் போது நொச்சி வேலி தித்தல் உறந்தை புறங்காட்டன்ன பல்முட்டென்றால். அதனால அந்த நொச்சி வேலியை உடைய தித்தன் என்பவனுடைய உறந்தை என்ற ஊரிலே அதை கடந்து அந்த ஊருக்குள்ள போகணும்னா எவ்வளவோ பல வகையான தடைகளை கடந்து செல்வது போன்ற பல வகையான தடைகளை உடையது நம்முடைய களவு என்று கூறுகின்றார். முக்கியமா வரலாற்று உவமைகளின் பயன்பாடு அலர் பற்றி கூறும்போது மிகுதியாக பயன்படுத்தப்படுகின்றது. களவில் பிரிவிலும் அலர் பயன்படுத்தப்படுகின்றது, பரத்தை பிரிவிலும் அலர் பற்றிய செய்தி அமைகின்றது. இதுல நம்ம பார்க்கும்போது ஒண்ணு வந்து ஒரு போர்க்களத்துல பகைவன் ஓடும் போது ஏற்படுகின்ற அந்த ஆர்ப்பு அல்லது வெற்றி பெற்றவனுடைய ஆர்ப்பை விட அலர் பெரியது என்று சொல்வது, அது ஒரு நிலை. அப்புறம் இதுல வந்து மத்தி நாட்டிய கல்கழு பனித்துறை நீர் ஒலித்தன்ன பேரலர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அந்த ஒரு நீர்நிலையில் இருக்கின்ற மத்தி என்பவனுடைய அவன் வைத்திருக்கின்ற நீர்நிலையில் இருக்கின்ற அந்த நீர் ஓசையிடுவது போன்ற அலர். இன்னொன்னு ரொம்ப அழகா அவன் சொல்றாரு, அரிமண வாயில் உரத்தூராங்கன் கல்லுடை பெருஞ்சோற்று எல்லிமில் அன்ன கவ்வை ஆகின்ற. ஒரு இடத்துல நிறைய உணவு வழங்கப்படுகின்றது. அப்ப அவ்வாறு உணவு வழங்கப்படுகின்ற நேரத்துல மாலை நேரத்துல எப்படி அங்கு ஓசை மிகுதியாக இருக்குமோ அந்த அளவுக்கு அலர் எங்கு அமைந்தது, இந்த அலருடைய ஓசை அமைந்தது என்று கூறுகின்றார். இறுதியாக உணர்வு கருத்து வெளிப்பாட்டிலும் வரலாற்று உவமைகள் பயன்படுத்தப்படுகின்றன. சில எடுத்துக்காட்டுகள். தலைவன் செய்தியை தலைவிக்கு உரைப்பன் என்று பரத்தை கூறியதும், பரத்தை இடத்துல தலைவன் செல்லுகின்றான். அப்ப பரத்தை அவனை பார்த்து கூறுகின்றான், நீ உன்னுடைய செய்தியை நான் தலைவிக்கு எடுத்துரைப்பேன் என்று சொல்லும் போது அவன் எப்படி நடுங்கிறான் என்பதை பரத்தை கூறுகின்றார். அவ்வாறு கூறும்போது மலையல் அவையில் வயிரியர் முழவை அடிக்கும் போது அது நடுங்குவதைப் போல நடுங்கினான் என்று ஒரு நற்றிணை பாடல் வர்ணிக்கின்றது. அதே போல இடைச்சுரத்து தலைவனை புரிந்த தலைவி எவ்வாறு வருந்துவாள் என்பதை தலைவன் நினைத்து பார்க்கிறான். அப்ப அவன் கூறும்போது சொல்லுகின்றான், உதியன் படைக்களத்து இயவர் ஊதும் ஆம்பலம் குழல் போல ஏங்கி கலங்குவாள் என்று கூறுகின்றான். இது போல நிறைய செய்திகள் அமைகின்றன. ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து இந்த பிரிந்து செல்லும் போது இப்ப தலைவன் வந்து